ரவி கோல்ட் ஜுவல்லரியின் தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு பெருமதிமிக்க வாடிக்கையாளராக மாறுங்கள். புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும், செய்கூலி சேதாரமின்றி தாலி கொடி செய்து கொள்ளவும் இன்றே நாடுங்கள். ரவி கோல்ட் ஜுவல்லரி, ஜோசப் ஸ்ட்ராச 105, 8005 சூரிச். சுவிட்சர்லாந்தில் பெரும்பாலான மக்கள் இன்னும் கிரெடிட் கார்டுகள் அல்லது டிஜிட்டல் முறைகளுக்கு பதிலாக பணத்தை பயன்படுத்த விரும்புகிறார்கள். சென்ட் காலன் பல்கலைக்கழகத்தின் ஒரு புதிய ஆய்வில் 88% மக்கள் பணத்தை வைத்திருக்க விரும்புகிறார்கள், அதை அகற்றுவதை எதிர்க்கிறார்கள் என்று கண்டறியப்பட்டுள்ளது. முன்னர் நடத்தப்பட்ட இதேபோன்ற ஆய்வோடு ஒப்பிடும்போது இது ஒரு பெரிய அதிகரிப்பாகும். அங்கு 72% மக்கள் பணத்தை ஆதரித்தனர். உலகெங்கிலும் பணத்தின் மீதான இந்த வளர்ந்து வரும் அன்புக்கு முக்கிய காரணம் நிச்சயமற்ற தன்மையாகும். கடினமான காலங்கள் அல்லது நெருக்கடிகளின் போது மக்கள் பணத்தை வைத்திருப்பது பாதுகாப்பாக உணர்கிறார்கள். HSGயின் பேராசிரியர் ஸ்வென் ரெய்னக் இது பற்றி குறிப்பிடுகையில், நெருக்கடி காலங்களில் மக்கள் தங்களிடம் பணத்தை வைத்திருக்க விரும்புகிறார்கள் என்றார். வயதானவர்கள் 59 வயதுக்கு மேற்பட்டவர்களில் 90 தொடக்கம் 96% பேர் பணத்தை அதிகம் பயன்படுத்துபவர்கள். எனினும் தற்போது இளையவர்களும் அதை அதிகமாக பயன்படுத்த தொடங்கியுள்ளனர். 18 முதல் 29 வயதுடையவர்களில் சமீபத்திய ஆண்டுகளில் பணத்தை விரும்பும் மக்களின் எண்ணிக்கை 69 இருந்து 82% அதிகரித்துள்ளது. டிஜிட்டல் பணம் செலுத்தும் யுகத்தில் கூட சுவிட்சர்லாந்தில் பணத்தை கையாள பணம் இன்னும் பாதுகாப்பான மற்றும் நம்பகமான வழியாக காணப்படுகிறது என்பதை இந்த ஆய்வு எடுத்து காட்டுகிறது.